வணக்கம். இன்னைக்கு இந்த தலைவாசல்ல வந்துங்க இந்த கிழக்கு பகுதியில தென்கிழக்குல கிழக்கு பார்த்து தலைவாசல் இருக்கும் பொழுது அந்த மாதிரி வீடுகளில் என்னென்னலாம் பிரச்சனைகள் ஏற்படுகிறது, முக்கியமா என்னென்ன விஷயங்கள் பிரச்சனைகள் வருகிறது. ஏன்னா அது தவறான ஒரு தலைவாசல். தலைவாசல் வைக்கணும் அப்படின்னா கிழக்கு பார்த்த வீட்டிற்கு வடகிழக்கு பகுதியில இதில் நீங்க தலைவாசல் வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவே உங்கள் வீட்டின் தென்கிழக்கு பகுதியில் நீங்க தலைவாசல் வைத்தீங்கன்னா கிழக்கு பார்த்து மிக மிக தவறான ஒரு விஷயங்க. ஸோ இதில் ப்ராக்டிக்கலாக நான் ரிசர்ச் பண்ண வரைக்கும் நிறைய வீடுகளில் பார்த்த வரைக்கும் என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது, என்ன மாதிரி பிரச்சனைகள் வருகிறது. அதாவது கிழக்கு பார்த்து தென்கிழக்கில் கிழக்கில் இருந்த தலைவாசல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக இந்த திருட்டு நடக்கிற வீடுகள், அதாவது நிறைய பொருள் திருடு போகும், சின்ன சின்ன பொருளும் திருடு போகும். அது எங்கே போகுதுன்னே கண்டுபிடிக்க முடியாது, எப்படி போகுதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. இல்லை வீடு பூட்டிட்டு வெளியூர் போயிட்டா உள்ளே வந்து திருடு திருடர்கள் வந்து களவாண்டிட்டு போகிறது, இதெல்லாம் நடக்கிற வீடுகள் பார்த்தீங்க அப்படின்னா தென்கிழக்குல கிழக்கு பார்த்த தலைவாசல் இருக்கிற வீட்டில் வந்து இது ரொம்ப அதிகமாக ஏற்படுதுங்க. ஸோ அது வந்து மிக தவறான ஒரு விஷயம். அடுத்தது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிழக்குல தென்கிழக்கு பகுதி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்னி என்று சொல்லப்படுகிறது. அந்த பகுதி வந்து வந்து பெண்களுக்கு உரிய, சுக்கிரனுக்குரிய பகுதி, பெண்களுக்கு உரிய பகுதி. அதனால அந்த இடத்துல தலைவாசல் இருக்கிற பொழுது பெண்கள் அதிக அளவுல பாதிக்கப்படுறாங்க. அதாவது முறையற்ற காதல், முறையற்ற தொடர்புகள் இதெல்லாம் ஏற்படுறது இந்த மாதிரி வீடுகள்ல இருக்கிறவங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னா திருடு போகுங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கள்ள தொடர்புகள் என்று சொல்லப்படுகிற விஷயம், தேவையற்ற காதல் விவகாரங்கள் ஏற்படுகிற வீடுகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கில் கிழக்கில் தலைவாசல் வைக்கிற வீடுகளில் வந்து நிறைய அளவில் இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுதுங்க. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்துது அந்த தலைவாசல். அது மட்டும் இல்லைங்க, வேலையாட்கள் அவர் வைத்திருந்தா அந்த மாதிரி இருக்கிற கம்பெனிகளும் சரி, இல்லை உங்கள் ஆஃபீஸும் சரி, ஏதாவது தென்கிழக்கில் கிழக்கில் தலைவாசல் வைச்சிருந்த கடைகளும் சரி, இல்லை வீடுகளும் சரி, ஆஃபீஸும் சரி, கம்பெனிகளும் சரி, வேலையாட்களை வந்து சிறு சிறு திருடுகள் ஏற்படும். அது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பக்கம் அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்களுக்கே தெரியாமல் உள்ளே இருக்கிற வேலைகள் எடுத்துகிட்டு போய் வித்துட்டு இருப்பாங்க. சிறு சிறு திருடு அது வந்து டோட்டலாக கண்ட்ரோலே பண்ண முடியாது. நீங்கள் என்ன வேணாலும் பண்ண முடியாது. அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் ஏற்படும். அந்த மாதிரியான ஃபேக்ட்ரியில் தலைவாசல் மாற்றி வைக்கப்பட்ட போது அந்த திருடர்கள் பிடிபட்டார்கள் என்பதும் அனுபவபூர்வமான உண்மை. ஸோ அதனால் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இந்த மாதிரி வீடுகள் அமைப்பில் இருக்கிறவங்க உங்களுடைய தலைவாசலை நீங்கள் மாற்றிக்கணும். மாற்றி வடகிழக்கு கொண்டு போயிடுங்க. இதுக்கு பரிகாரம் இருக்குதுங்களா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. பரிகாரம்லாம் கிடையாது. பரிகாரம் என்பது நீங்கள் மாற்றிக்கணும். தலைவாசலை கரெக்டான வடகிழக்கு பகுதி கொண்டு போயிட்டீங்கன்னா கிழக்கு பார்த்து மிகப்பெரும் அளவில் உங்களுக்கு நன்மை ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்கள் உங்களை பாதிக்காது. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து வீடு கட்டுகிற பொழுது கரெக்டாக வடக்கு பார்த்த வீடுகள், நான் பார்த்த வரைக்கும் வடக்கு பார்த்து வீடு கட்டுவாங்க. தலைவாசல்லாம் கரெக்டாக இருக்கும், கிச்சன் கரெக்டாக இருக்கும், அக்னி மூலையில் இருக்கும். ஆனால் அக்னி மூலைக்கு பக்கத்தில் ஒரு கதவு வச்சு வெளியே போகிறதுக்கு வழியும் வச்சுருவாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா யூட்டிலிட்டிக்காக யூஸ் பண்ணுற கிழக்கு பார்த்து. அது மிக மிக தவறு. அந்த மாதிரி வீடுகள்லையும் இது இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுறது நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கிறதுனால அதை நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதன் மூலயமா உங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். உங்கள் கேள்விகளை மறக்காமல் கமெண்ட்ஸில் கொடுங்க. விரைவில் ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலளிக்கிறேன். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.